ஹாய், நேற்று நடந்த air india ஃப்ளைட் கிராஷை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆக்சிடென்ட் எதனால் நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அது சம்பந்தமான பல்வேறு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இதை பற்றியும் வேற சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே சேஃபான டிராவலிங் மெத்தட் எதுன்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அது ஏர் டிராவல், அதாவது விமான பயணம் தான் சேஃபான ஒரு டிராவலிங் மெத்தட்னு உங்களுக்கு விடை கிடைக்கும். இதில் ரொம்ப ரேராக தான் ஆக்சிடென்ட்டுமே ஏற்படும். பட் அப்படி ஏற்படக்கூடிய விபத்துகள் ரொம்ப கொடூரமானவையாக இருக்கும். அதுவும் ஒரு கமர்ஷியல் ஃப்ளைட்லாம் இப்படிப்பட்ட விபத்தில் சிக்கும்போது அதோட பின் விளைவுகள் நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன் அந்த விபத்துலேயே எக்ஸ்ட்ரீமாக அதில் டிராவல் பண்ண எல்லாரும் இறந்து போகக்கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட் தான் நேற்று அகமதாபாத் ஏர்போர்ட்ல நடந்துச்சு. சரியா நேத்து, அதாவது ஜூன் 12ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் குஜராத்தோட அகமதாபாத்தில் இருக்க சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து லண்டனுக்கு போயிங் நிறுவனத்தோட 787 ட்ரீம் லைனர் சீரீஸை சேர்ந்த ஒரு விமானம் 230 பயணிகள், 12 க்ரூ மெம்பர்ஸ்னு மொத்தமாக 242 பேரோட தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. டேக் ஆஃப் ஆன சில நொடிகள்லேயே எதிர்பாராத விதமா பக்கத்தில் இருந்த குடியிருப்பு பகுதியை நோக்கி இது கீழே இறங்க ஆரம்பிச்சது. அடுத்த சில நொடிகள்லேயே அந்த விமானம் தரையில மோதி வெடிச்சு சிதறிச்சு. இந்த விபத்து ஏற்பட்ட உடனே பல்வேறு அரசு அமைப்புகளுக்கு இது சம்பந்தமான தகவல் உடனடியாக பகிரப்படுது. அவங்க இந்த விபத்துல யாராவது உயிர் பிழைச்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சாங்க. பட் அந்த ஃபிளைட்ல பயணம் பண்ண 242 பேர்ல ஒருத்தரை தவிர மற்ற எல்லாருமே அந்த கிராஷ்ல இறந்து போயிட்டாங்க. இதுல இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபிளைட் பக்கத்துல இருந்த ஒரு மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல் பில்டிங்ல போய் மோதி இருக்கு. இதனால அங்க லஞ்ச் சாப்பிட வந்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல பலர் இறந்து போயிருக்காங்க, பலருக்கு சிவியரான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துக்குள்ளான போயிங் 787 ட்ரீம் லைனர் சீரிஸ் ஏரோப்ளேன்ஸ்ன்றது சேஃபஸ்ட் ஏரோப்ளேன்ஸா அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஏர்கிராஃப்ட் சீரிஸோட ஹிஸ்டரியிலேயே இந்த விபத்துன்றது ஒரு மிகப்பெரிய விபத்தா பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த விபத்து எப்படி ஏற்பட்டிருக்கும், அதாவது இந்த விபத்துக்கான காரணம் என்ன? உண்மையை சொல்லப்போனா இப்போ வரைக்குமே அதுக்கான ஆன்சர் யாருக்குமே தெரியாது. ரீசெண்டாக கிடைச்ச நியூஸ் படி இப்போதான் அந்த ஃப்ளைட்டோட பிளாக் பாக்ஸை போலீஸ் ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போதான் அது சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டோட கையில் அந்த பிளாக் பாக்ஸ் போய் சேர்ந்திருக்கு. இனிமே அதை தரவா அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃப்ளைட் கீழே விழுகிறதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சு, ஃப்ளைட்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சா, இல்லை இது ஹியூமன் மேட் எரரான்ற எல்லா விஷயமும் தெரிய வரும். ஸோ இது சம்பந்தமான ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட் வெளியாகிற வரைக்கும் இதை பற்றி எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி சொல்றது கண்டிப்பாக தவறான ஒரு விஷயமா இருக்கும். இருந்தாலும் உலகம் முழுக்க இருக்க நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ் ஆகட்டும் இல்ல ஏர்கிராஃப்ட் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும் இந்த விபத்து எதன் காரணமா ஏற்பட்டிருக்கலான்றது சம்பந்தமா சில யூகங்களை வெளிப்படுத்தி இருக்காங்க. அதுல முதல் யூகமா என்ன நடந்திருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, அந்த பிளைட்டோட கன்ஃபிகரேஷன்லயே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. இதையே அவங்க குறிப்பா சொல்றாங்கன்னா, அந்த பிளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமும் லேண்டிங் ஏர்ன்றது எக்ஸ்டெண்ட் ஆகி தான் இருந்திருக்கு.
அது மட்டும் இல்லாம அந்த விமானத்தோட ரெக்கைகள் மேலே ஏறுவதற்கு தகுந்த மாதிரி டிப்ளாய் ஆகாம இருந்திருக்கு. வெளிப்படையா தெரிஞ்ச இந்த விஷுவல்ஸ் வச்சு பார்க்கும்போது அந்த ஏர்கிராஃப்டோட கன்ஃபிகரேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலான்ற மாதிரியான ஒரு யூகத்தை குறிப்பிடுறாங்க. ரெண்டாவதா இந்த விபத்துக்கு ஒருவேளை பைலட்டோட தவறு கூட காரணமா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி கடைபிடிக்க வேண்டிய ப்ரொசீஜர்ஸ் நிறையவே இருக்கு. ஒருவேளை இனிஷியல் கிளைம் டைம்ல அங்க ஏற்பட்ட ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் காரணமாவோ டிஸ்ட்ராக்ஷன் காரணமாவோ அவங்க கடைபிடிக்க வேண்டிய செக்லிஸ்ட்ல ஏதாவது மறந்து போயிருக்கலாம். இதனால கூட இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. மூன்றாவது யூகமா எதை குறிப்பிடுறாங்கன்னா, ஒருவேளை அந்த ஃபிளைட்டோட மெக்கானிக்கல் இல்லைனா ஆட்டோமேஷன் ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் ஆகியிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு லேண்டிங் கியர் சென்சாரோ இல்லை அந்த ஃப்ளைட்டோட ரெக்கைகளோட செயல்பாடுகளை ஆட்டோமேட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு சிஸ்டம் மால் ஃபங்க்ஷன் அடைஞ்சிருக்கலாம். அதனால கூட இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலான்ற ஒரு காரணத்தையும் குறிப்பிடுறாங்க. அண்ட் நாலாவது யூகமாக சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை பைலட் மேனுவலாக அந்த ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஆட்டோமேஷனில் அந்த ஃப்ளைட்டை இயக்க பார்த்துருக்கலாம். அப்போ நடந்த ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை தவறுனால கூட இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலான்னு குறிப்பிடுறாங்க. ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் மேனுவல் கண்ட்ரோல்ன்றது எப்போ அதிகமாக தேவைப்படும்னா, ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுற சமயத்திலையும் இல்லை ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்த மேனுவல் கண்ட்ரோலுன்றது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மற்ற சமயத்துலலாம் மேக்சிமம் ஆட்டோ பைலட்ல தான் அந்த ஃப்ளைட் இயங்கிட்டு இருக்கும். இது இந்த ஃப்ளைட்டில் தான் இல்லை, மேக்சிமம் இப்போ யூஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ்லையும் இதுதான் நடக்குது. மேபி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலான்னு கூட சொல்றாங்க. அண்ட் இது இல்லாமையும் ரெண்டு காரணம் இருக்கு. அதுல ஒன்று பறவைகள். ஒரு ஃப்ளைட் பறந்துகிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள்ல முக்கியமான ஒன்று இந்த பறவைகள். ஒரு ஏரோப்ளான்ன்றது பயங்கர வேகத்துல பறந்துகிட்டு இருக்கும். அந்த சமயத்துல அது மேல ஒரு சின்ன பொருள் மேல போய் பட்டா கூட அதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பறவை போய் மோதினாலும் அதோட இம்பாக்ட்ன்றது ரொம்ப பெரிய அளவுல இருக்கும். அண்ட் பல முறை பறவைகள் ஃப்ளைட்டோட இன்ஜின்ல மாட்டி அந்த இன்ஜின் செயல்படாம போய் மேடே டிக்ளேர் பண்ணி அவங்க பறந்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துல இருக்க முக்கியமான ஏர்போர்ட்ஸ்ல லேண்ட் பண்ண நிகழ்வுகள் எல்லாம் இங்க நிறையவே நடந்திருக்கு. ஸோ ஒரு ஏரோப்ளானுக்கு இந்த பறவைகள்ன்றது ஒரு டேஞ்சர் தான். இந்த விஷயத்துல அப்படி ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தா இதோட விஷுவல்ஸ் நம்ம கிட்ட தெளிவா இருக்கு. அண்ட் அதுல எந்த ஒரு பறவையும் அந்த குறிப்பிட்ட டைம்ல அந்த விமானத்தை சுத்தி பறந்த மாதிரி தெரியல. ஸோ இந்த ஒரு காரணம் ரூல் அவுட் ஆயிடுச்சு. இன்னொரு காரணமா என்ன சொல்றாங்கன்னா வெதர் கண்டிஷன். மோசமான வெதர் கண்டிஷன்ல டேக் ஆஃப் ஆகக்கூடிய இல்லை இயங்கக்கூடிய ஏரோப்ளேன்ஸ் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு. ஒருவேளை இங்க அப்படி ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டா அப்படி எதுவுமே நடக்கல. இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு கிளியர் ஸ்கை தான் இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு காரணமும் ரூல் அவுட் ஆயிடுச்சு. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு 4 காரணத்துக்குள்ள ஏதாவது ஒண்ணுனால தான் இந்த ஃபிளைட் விபத்துக்குள்ளா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் மறுபடியும் சொல்றேன், இவை வெறும் யூகங்கள் மட்டும்தான். பிளாக் பாக்ஸ்ல இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாம் ரிட்ரீவ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அஃபிஷியலா வெளியிடக்கூடிய ரிப்போர்ட் மூலமா தான் உண்மையில அந்த ஃபிளைட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்றதே நமக்கு தெரிய வரும்.
இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் இது சம்பந்தமா வேறு சில தகவல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா இந்த ஒரு குறிப்பிட்ட போயிங் ஃபிளைட்டோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப புவரா இருக்குன்னு பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியான தகவல்கள் எல்லாம் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அதே மாதிரி போன வருஷம் ஜான் பார்னட்ன்ற ஒரு நபர் இந்த போயிங் ஃபிளைட்ஸோட சேஃப்டி தொடர்பா பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தாரு. இவர் யாருன்னு பார்க்கும்போது அந்த ஃபீல்டில் குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜரா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கிட்ட போயிங்ல இருந்திருக்காரு. அவர் இந்த போயிங் கம்பெனி தயாரிக்கக்கூடிய ஃபிளைட்ஸ்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை பத்தி வெளிப்படையான சில முக்கியமான தகவல்களை சொல்லி இருந்தாரு. இவரோட அலிகேஷன்ஸை எல்லாம் போயிங் மறுத்தது மட்டும் இல்லாம இவர் மேல ஒரு லா ஷூட்டையும் ஃபைல் பண்ணாங்க. ஆனா எதிர்பாராத விதமா போன வருஷம் இவர் பண்ணிக்கிட்டாரு. இது இல்லாம இந்த போயிங் ஃபிளைட்ஸோட சேஃப்டி சம்பந்தமா நிறையவே கன்சர்னிங்கான விஷயங்களை பலருமே வெளியிட்டிருக்காங்க. பட் அதையெல்லாம் அந்த போயிங் கம்பெனி ரொம்ப அக்ரெசிவாவே எதிர்த்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருதுன்னா, அந்த விபத்துல இறந்து போனவங்க சம்பந்தமா வெளியாகக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. 2-3 ஃபேமிலிஸ் அவங்க பசங்களோட லண்டனுக்கு ரீலோகேட் ஆகிறதுக்காக அந்த ஃப்ளைட்ல போயிருக்காங்க. அண்ட் அவங்களோட கனவுகளெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிடுச்சு. இன்னொரு நபரை பத்தின தகவலை பார்க்கும்போது ரீசெண்டாக தான் அவரோட மனைவி இறந்து போயிருக்காங்க. இவங்களுக்கு 2 பசங்க இருந்திருக்காங்க போல. பசங்களை லண்டன்லயே விட்டுட்டு ஒய்ஃபோட இறுதி சடங்குகளை செய்வதற்காக அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. வந்தவர் திரும்ப இந்த ஃபிளைட்ல தான் லண்டன் போக டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு போல. அவரும் இறந்து போயிட்டாராம். இப்போ லண்டன்ல அந்த 2 பசங்க தனியா இருக்காங்க. இதெல்லாம் நான் அந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமான தகவல்களை தேடிட்டு இருக்கும்போது கண்ணில் பட்ட விஷயங்கள். நான் ரொம்ப டீப்பாக இறந்து போனவங்களோட தகவல்களை பற்றி தேட கிடையாது. பட் கண்ணில் பட்ட இந்த 2-3 விஷயமே ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த மாதிரியான ஒரு மோசமான விபத்து இன்னொரு தடவை இங்கன்னு இல்லை, உலகத்தில் எங்கேயுமே நடக்கவே கூடாது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.